Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், Proverbs chapter seventeen verse fifteen. துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளியாக்குகிறவனும் ஆகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்து நிமித்தமாக இந்த நாளிலேயும் கர்த்தர் நமக்கு ஒரு சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். மனம் திரும்புவோம், ஆண்டவருடைய அன்புக்குள்ளே கடந்து வருவோம். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவன். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு ஒருத்தர்கிட்ட வேலை ஆகணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அடடடடா அவங்கள போல ஒரு ஆள் யார் வரும், அவங்க எப்படியாப்பட்டவங்க தெரியுமா? ஏங்க இந்த லெவலில் சொல்லுகிறவர்களை யாராக இருந்தாலும் சரி கர்த்தருக்கு அருவருப்பானவர்களாம். எத்தனை பேர் புரியுதுங்க இந்த வார்த்தையை? தயவு செய்து உங்கள் வீட்டில் யாராவது இப்படிப்பட்ட காரியங்கள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் மனம் திரும்புவதற்கு பேரடி பண்ணிடணும். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவன், அந்த நீதிமானை அந்த நீதிமானத்தில் ஒரு குற்றம் காணேன். அந்த மனுஷன் சொல்கிறார் ஏசப்பா பார்த்துட்டு, இந்த இரத்தப்பழி என் மேலே கிடையாது, என் குடும்பத்தில் கிடையாது, அது உங்கள் மேலே உங்கள் குடும்பத்துக்கு போய் சேற்றுன்னு சொல்லி கை கழுவுறார். துன்மார்க்கன் நீதிமான் ஆக்காதீங்க, நீதிமானை குற்றவாளியாக்குறவனுமாகி இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவர்கள். இன்னைக்கு நிறைய பேர் ஒருத்தர்கிட்ட நல்ல மதிப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்கூலில், வேலை ஸ்தலத்தில், காலேஜில் எங்கேயுமே இந்த சம்பவம் நடக்க தான் செய்யுது. வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ஒரு பிள்ளை ஒரு பிள்ளைய குறை சொல்ல தான் இருக்குது. என்ன செய்யறது? குறை சொல்லுகிறது என்பது வேறு. ஆனால் துன்மார்க்கனை நீதிமானாக்கிற லிஸ்டில் இருக்கு பாருங்க, அவன் மோசமான துன்மார்க்கனாக இருக்கிறான். அதுவும் அரசியல்வாதிங்கெல்லாம் பைபிள் படிச்சிட்டாங்கன்னா உடனே அந்த கிறிஸ்டின் குரூப்பில் வருது பாருங்க, அவர் பைபிள் வாசித்தார், அவர் பைபிள் வாசித்தார், அவர் பைபிள் வாசித்தார், அது பெருசாக போட்டிருக்கிறாங்க. மனம் திரும்பினானா, அவனோட அன்புக்குள்ளே வந்தான்னா அதை போட மாட்டாங்க. ஏன்னா வரமாட்டாங்க. எனக்கு பெரிய மாணவர்களே, உங்கள் லிஸ்ட்டில் அப்படி யாராவது நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா யாராவது வந்துச்சுன்னா உடனே டெலீட் பண்ணுறேங்க. வேறு எதுவும் நீங்களும் போடாதீங்க, டெலீட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவன். பைபிள் வாசித்ததுனால பரலோகம் போயிடுவாங்களா அப்படிலாம் கிடையாது. இப்போ சொல்லி கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மள கூட பேசி கொண்டிருக்கிறதெல்லாம் ஆணுடைய பிள்ளைகளை குறித்து ஒரு எச்சரிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கணும். கர்த்தரை குறித்தான பயம் நமக்குள்ளே வந்துடுது. யாரையுமே கேவலமாக நினைக்காதீங்க, யாரையும் எடுத்து பேசுறாதீங்க. ஆனால் அதே வேளையில் துன்மார்க்கமாக இருக்கிற எந்த மனுஷனையும் நீதிமான் லிஸ்ட்டில் வச்சிடாதீங்க. அந்த துன்மார்க்கம்தான்.
எனக்கு ஒரு சகோதரர் தெரியும். கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன். அவருடைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக்காகவே துணிகரமான பாவங்களில் ஈடுபடக்கூடியவர். ஆனால் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கையில் நிறைய காசு இருக்கும், பணம் இருக்கும். அதை கழுவுவதற்காக, சரிப்படுத்துறதுக்காக சில ஊழியர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து ப்ரேயர் பண்ண வச்சு அவங்களுக்கு கொடுத்து ஏதாவது கொடுத்து அனுப்பி வைப்பார். இந்த அவர் கடைசியில் ஒரு பாஸ்டாவும் ஆகிட்டார். பாஸ்டாவும் ஆனவர் தன்னுடைய கிரியைகளை விடலை. எப்படி தாவீது மரித்த பின்பு ஒவ்வொருத்தராக ராஜாக்கள் ஆகிறாங்க பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி செம்மையாய் நடக்காமல் இஷ்டம் போல் இருக்கிறவங்க. எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். துன்மார்க்கன் துன்மார்க்கன் தான். பைபிள் தூக்கிட்டதுனால, ஞானஸ்நானம் எடுத்ததுனால, ஊழியம் செய்வதனால துன்மார்க்கன் நீதிமானாக முடியாது. நாம் இந்த வசனம் நமக்குள்ளே கழுவப்பட்டுக்கிட்டே இருக்கணும், வார்த்தை கழுவப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அபிஷேகம் கழுவப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படியே ரத்தம் நமக்குள்ளே கழுவப்பட்டுக்கிட்டே இருக்கணும். வேறு வழியே கிடையாது. துன்மார்க்க நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். நீதிமானாக இருக்கிறவங்களை குற்றவாளி ஆக்காதீங்க. ஆண்டவருடைய பிள்ளையாக ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள தப்பாக நீங்கள் பிளான் பண்ணுறாதீங்க. அவங்க எப்படியாப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் அவங்களை குறித்து பார்த்துக்கருள்வார். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தில் தயவு செய்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. யாரையும் குற்றவாளி ஆக்காதீங்க. நீதிமானாக ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களை குறித்து தப்பாக பேசிடாதீங்க. சிலர்லாம் சில ஊழியர்களை குறித்து பேசிடுவாங்க, வேண்டாங்க. பெரிய பெரிய பரிசுத்தவான் இன்னைக்கு மோகன் சரணெல்லாம் கேவலமாக பேசி ஒருத்தர் வீணாக போய் மாட்டிட்டு உட்காந்து கிடக்கிறார். யாரையும் பேசிடாதீங்க. அவங்களுடைய முழங்கால் என்ன பவர், எத்தனை நாட்கள் கண்ணீர் வடிச்சிருக்காங்க, எவ்வளோ உபவாசம் பண்ணியிருக்காங்க. அவங்க தப்பு பண்ணால் கர்த்தரை பார்த்துக்குவார். யாரையும் குறித்து பேசிடாதீங்க. எனக்கு பிரியமானவர்களே, நீதிமானை குற்றவாளியாக்குனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கர்த்தருக்கு அருவருப்பான லிஸ்ட்டு தான். துன்மார்க்கரை நீதிமானாக ஆக்குனீங்கன்னா நீங்கள் கர்த்தருக்கு அருவருப்பான லிஸ்ட்டு தான். நீதிமான குற்றவாளி ஆக்கினாலும் நீங்கள் கர்த்தருக்கு அருவருப்பான லிஸ்ட்டில் தான் இருக்கீங்க. இந்த வார்த்தையின் பிரகாரமாக மனம் திரும்புவோம். தயவு செய்து மனம் திரும்பிடுங்க. இந்த நாள் முழுக்க இதையே யோசிங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையில் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அலங்கரிக்கப்பட மாற்றக்கல்ல கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஆண்டவரே, கிருபையின் கரம் கூட இருந்து நன்மை செய்யட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.